அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதர் ஆற்றின் கரை ஓரமாக நடந்து செல்கின்றார். ஆற்று தண்ணீரிலே கொடூரமான விஷம் கொண்ட ஒரு தேள் தத்தளித்து கொண்டிருக்கிறது, கரையேற தெரியாமல். உடனே அந்த மனிதர் என்ன செய்கிறார் அப்படின்னா, தன்னுடைய கையினால் அந்த தேளை எடுத்து வெளியே கரையில் போடுகின்றார். அது அவரை கொட்டுகிறது. கடுமையான வேதனை அவருக்கு. திரும்ப அந்த தேள் மறுபடியும் தண்ணீரில் தவறி விழுந்து விடுகிறது. திரும்பவும் அந்த தேளை எடுத்து வெளியே போடுகின்றார். மறுபடியும் கொட்டுகிறது. கடுமையான வேதனை. மூன்றாவது தடவையும் அந்த தேள் தண்ணீருக்குள்ளால் விழுகிறது. மறுபடியும் அதை எடுத்து வெளியே போடுகின்றார். மறுபடியும் கொட்டுகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த மற்றொரு மனிதர், தோழரே, அதுதான் உங்களை கொட்டுகின்றதே, ஏன் அதை காப்பாற்றுகின்றீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு இந்த மனிதர் சொல்லுகின்றார், தோழரே, கொட்டுவது அதனுடைய வேலை, காப்பாற்றுவது நம்முடைய பணி என்று சொல்லுகின்றார். ஆயிரக்கணக்கான தத்துவங்கள் இதிலே அடங்கியிருக்கின்றன. சில மனிதர்களை நாம் பார்க்கின்றோம், சில உறவுகளை நாம் பார்க்கின்றோம், சில நண்பர்களை நாம் பார்க்கின்றோம். என்னதான் அவர்களுக்கு நன்மைகள் செய்தாலும் கூட அந்த நன்மைகளை எல்லாம் நம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்களால் முடிந்த அளவிற்கு நமக்கு என்ன தொல்லைகள் தர முடியுமோ, துன்பங்கள் தர முடியுமோ, வேதனைகள் தர முடியுமோ அதையெல்லாம் தந்து கொண்டே இருப்பார்கள். உறவுகள், பல உறவுகளை நாம் பார்க்கின்றோம். நம்மள்கிட்ட வாங்க வேண்டிய எல்லா உரிமைகளையும் வாங்கிக் கொள்வார்கள். நாமும் அதை கொடுத்து விடுவோம். ஆனால் வாங்கிய பின்னால் குறை சொல்வார்கள், நம்மை பற்றி தவறாக பேசுவார்கள், நம் மீது அவதூறுகளை சுமத்துவார்கள், நம்மை தவறாக எண்ணுவார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு சமுதாயத்திலே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அமுத வாக்கிலும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் எண்ணி பார்த்தால் நம்முடைய வேதனைகள் எல்லாம் நிச்சயமாக குறைந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அஹசின் இலாமன் அசா இலைக்க, உனக்கு எவன் கெடுதி செய்கின்றானோ, தீங்கு செய்கின்றானோ, உனக்கு எதிராக எவன் செயல்படுகின்றானோ, உன்னை பற்றி எவன் அவதூறு பேசுகின்றானோ, தவறான வார்த்தைகளை பேசுகின்றானோ, உன்னை பற்றி எவன் புறம் பேசுகின்றானோ, கோல் மூட்டுகின்றானோ, உள்ளத்தில் தவறாக எண்ணுகின்றானோ, அவனை பற்றி நீ புறம் பேசாதே, அவதூறு சுமத்தாதே, அவனை பற்றி நீனும் கோல் மூட்டாதே, புறம் பேசாதே. மாறாக உனக்கு எதிராக எவன் எல்லா வகையிலும் செயல்படுகின்றானோ அவனுக்கு நீ நன்மைதான் செய்ய வேண்டும். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் நமக்கு கெடுதி பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். இது மனிதனுடைய இயல்பு அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹுன் மன் ஹானக, உனக்கு எவன் மோசடி செய்தானோ அவனுக்கு நீ திருப்பி மோசடி செய்யாதே. அப்ப நன்மைதான் செய்ய வேண்டும். அகில உலகத்திற்கும் நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதில் ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் அடங்கியிருக்கும். இதை யாரும் சிந்தித்து பார்ப்பதில்லை. முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் இதுதான் சட்டம். இதையெல்லாம் தெரியாமல் தான் நமக்கு எவனாவது ஒருவன் நம்மை மோசடி செய்துவிட்டால், புறம் பேசிவிட்டால், நம்மை பற்றி தவறாக பேசிவிட்டால் அதற்கு உடனே பதில் கொடுக்கின்ற அளவிற்கு நாமும் பேச ஆரம்பித்து விடுகின்றோம். இதனால பகைமை வளர்ந்துவிடும், கைகலப்புகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், இறுதியில் கொலையில் போய் முடியும். கொலை விழுந்தால் அதோடு முடியுமா? ஒரு கொலைக்கு பகரமாக பல கொலைகள் ஏற்படும், பொருளாதாரம் சூறையாடப்படும், வீடுகள் இடித்து தள்ளப்படும். பார்க்கின்றோமா இல்லையா? ஒரு சாதாரண பிரச்சனை பொறுத்து போனால் நமக்கு தொல்லை தந்தவனே வெட்கப்பட்டு கொண்டு நம்ம இடத்தில் மன்னிப்பு கேட்பான். அதை விடுத்து அவன் என்னை பற்றி பேசுனானா நான் பாரு அவனை பற்றி பேசுறேன் அப்படின்னு பேசுவது கூட. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே அழகாக சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். வலா தஸ்தவில் ஹசனத்து வலஸ்ஸய்யிஆ, அதாவது 41வது அத்தியாயம் 34வது வசனத்தில் ஃபுஸ்ஸிலத் அப்படிங்கிற அத்தியாயம், அல்லது ஹாமீம் சஜிதா என்று சொல்வார்கள். அந்த அத்தியாயத்தில் 34வது வசனத்திலே அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றார், ஒவ்வொரு சமுதாயத்தவர்களும் ஒவ்வொரு மதத்தவர்களும் இந்த வசனங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதாவது வலா தஸ்தவில் ஹசனத்து வலசையா, நன்மையும் தீமையும் சமமாகவே செய்யாது. ஒரு கையில நெருப்பு, மற்றொரு கையில பனிக்கட்டி, இந்த ரெண்டும் சமமா? இருளும் ஒளியும் சமமா? சத்தியமும் அசத்தியமும் சமமாக முடியுமா? கண் பார்வை உள்ளவரும் கண் பார்வை இல்லாதவரும் சமமாக முடியுமா? நிச்சயமாக முடியாது. அல்லாஹு சொல்லுகின்றான், இத்ஃப பில்லத்தி ஹிய அஹ்சன், நல்லதை கொண்டே தீயதை நீர் தடுப்பீராக. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஒருத்தன் தீங்கு செய்கிறானா, நம்மை பற்றி அவதூறு சுமத்துகின்றானா, அவனுக்கு ஏராளமான பரிசுகளை நாம் அள்ளி கொடுக்க வேண்டும். அதையும் வாங்கிட்டு மறுபடியும் அவதூறு தான் பேசுவார். பொறுத்து கொள்ள வேண்டும். நமக்கு தீங்கு செய்பவருக்கும் நாம் நன்மைதான் செய்ய வேண்டும். அல்லாஹ் தொடர்ந்து பேசுகின்றான், தீங்கு செய்பவருக்கும் நாம் நன்மை செய்தால் ஃபைதல்லதி பைனஹு பைனக வ பைனஹு அதாவத்துன், உனக்கும் யாருக்கும் மத்தியில் பகைமை இருக்கிறதோ அந்த பகைமையானவர் பகைவர் என்ன செய்வார் அப்படின்னா அன்னஹு வலியுன் ஹபீம், உற்ற நண்பராக ஆகிவிடுவார். நமக்கு யார் பகைவராக இருக்கிறாரோ என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், எத்தனை தடவை வேண்டுமானாலும் கொட்டட்டும், நாம் அவருக்கு நன்மை செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரா, நல்லா வேணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த சிக்கல்லேருந்து அவரை காப்பாற்ற வேண்டும். நம்ம கஷ்டப்பட்டு காப்பாற்றி இருப்போம், மறுபடியும் நம்மளை பற்றி புறம் பேசுவார், நம்ம மேலே அவதூறு சுமத்துவார். பெரும்பாலான உறவுகள்கிட்ட இது ரொம்ப பழக்கத்தில் காணப்படுகிறது. என்னதான் நம்ம உபகாரம் செய்தாலும் கூட அதில் ஏதாவது ஒரு தவறு இருக்குதா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கிறது, பார்த்து அதை பெருசாக்குறது. பொறுத்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே தொடர்ந்து அடுத்த வசனத்திலே பேசுகின்றான், ஒமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு, பொறுமையை மேற்கொண்டோர் தவிர மற்றவர்களுக்கு இந்த பண்பு வழங்கப்படவே செய்யாது. நமக்கு தீங்கு செய்கிறவங்களை நம்ம நன்மை செய்கிறோமே, இந்த பண்பு யார்கிட்ட தெரியுமா வரும்? யார்கிட்ட பொறுமை இருக்குதோ அவங்களுக்கு தான் வரும். யார்கிட்ட பொறுமை இருக்குதோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றார். இன்னல்லாஹு மஅஸ்ஸாபிரீன்.
சில பேர் கேவலமா பேசுவாங்க, உனக்குத்தான் அவன் தீங்கு செய்யறானே, நீ ஏன் அவனுக்கு நன்மை செய்கிற என்றெல்லாம் பேசுவார்கள். பேசுபவர்கள் பேசட்டும். அல்லாஹும் ரசூலும் என்ன சொல்கிறார்களோ அதன் பிரகாரம்தான் நாம் நடக்க வேண்டும். வெற்றி நமதே. பொறுமையாளர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏன்னா அவங்களோடு அல்லாஹ் இருக்கின்றார். அதான் வமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு வமா யுலக்காஹா இல்லாது ஹல்லின் அலீம். மகத்தான பாக்கியம் உடையவரை தவிர மற்றவர்களுக்கு இந்த பண்பு வழங்கப்பட மாட்டாது. அதனால நமக்கு யார் என்ன தீங்கு செய்தாலும் அதற்கு ஒரு முடிவு இருக்கத்தானே செய்யும். ஒரு காலகட்டத்தில் அவரே நம்மை பார்த்து வெட்கப்படுவார். இவ்வளவு கெடுதி செய்தும் கூட இந்த ஆளு நமக்கு திருப்பி ஒரு கெடுதி கூட செய்ய மாட்டேங்கிறாரு, நன்மைகளை தானே செய்கிறாரு, இவருக்கா போய் நம்ம இவ்வளவு கெடுதிகளை செஞ்சிட்டோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு 100 செந்நிற ஒட்டகங்களுக்கு ஆசைப்பட்டு கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அலைந்தவர் தானே உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த உமருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு சொல்லால், செயலால், எண்ணத்தால் ஒரு தீங்கு செய்திருப்பார்களா? அவர்களுக்காக துவா தானே செய்தார்கள். அந்த உமர் எப்படி மாறிவிட்டார்? 63ஆம் வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கையான மரணத்தை சந்திக்கின்ற பொழுது யாராவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் இந்த வாள்தான் அவர்களுக்கு பதில் சொல்லும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு உற்ற நண்பராக ஆனார்களா இல்லையா? அதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நமக்கு யார் என்ன கெடுதி செய்தாலும் பொறுமையை நாம் மேற்கொள்ள வேண்டும். இறைவன் நம்மோடு இருக்கின்றார். நமக்கு நிச்சயமாக ஒரு நாள் உதவி செய்வான், வெற்றியை தருவான். நம்மை கேவலப்படுத்தியவர்கள், நமக்கு தொல்லை தந்தவர்கள், சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தாலும் மற்ற மற்ற காரியங்களினாலும் நமக்கு தொல்லை தந்தவர்கள், நாம் பொறுமையை மேற்கொண்டால் ஒரு காலகட்டத்தில் அவர்கள் நமக்கு உற்ற நண்பர்களாக மாறுவார்கள், மாறி இருக்கிறார்கள், மாறுவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் பொறுமையை தருவானாக. பொறுமை இல்லாம பேசி பேசிதான் இன்னைக்கு குடும்பங்களுக்கு மத்தியில, நண்பர்களுக்கு மத்தியில, உறவுகளுக்கு மத்தியில சாதாரணமாக நிவர்த்தி செய்யப்படுகின்ற சாதாரணமான விரிசல் இன்னைக்கு நிவர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு பெரிய விரிசலாக மாறி காவல்துறைக்கும் நீதிமன்றங்களுக்கும் செல்கின்ற அளவிற்கு ஒரு மோச